வணக்கம். நீண்ட காலமாக நமது மனதில் ஒரு சுமையை போல் இருந்த ஒரு கேள்வியை மற்றொருவர் நமக்காக கேட்டுவிட்டார் என்ற ஒரு விதத்திலான மகிழ்ச்சியுடன் இந்த காணொலியை உருவாக்குகிறோம். நமது மத்திய அமைச்சர் திரு piyush goyal நாட்டின் வளர்ச்சி பாதையை துல்லியமாக வகுக்கும் வணிகம் மற்றும் தொழில்துறை அமைச்சராக 2019 முதல் செயல்பட்டு வருகிறார். அவர் ஒரு நன்கு கல்வி கற்ற, மிகுந்த அனுபவம் பெற்ற மற்றும் தூர தரிசனத்துடன் செயல்படும் திறமையான தலைவர் ஆவார். அவரது தலைமையில் இந்திய வணிகம் உலக அரங்கில் தனித்த இடம் பெற்றுள்ளது. தொழிலதிபர்களுக்கும் சிறு நடுத்தர தொழிலாளர்களுக்கும் உறுதியான ஆதரவாக இருந்து நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் பணியில் முன்னணியில் நிற்கிறார் அவர். அவர் சொன்ன ஒரு அறிக்கை இப்போது நாடெங்கும் விவாதிக்கப்படுகிறது. டெல்லியில் நடந்த ஸ்டார்ட் அப் மகாகும்ப் 2025 பேசிய போது அவர் சொன்ன விஷயங்கள் ஒரு இந்தியனாக மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயங்களாக தோன்றின. ஏனென்றால் நாம் அடிக்கடி யோசிக்கும் ஒரு விஷயமாகும் அது. நமது நாட்டில் ஏராளமான ஸ்டார்ட் அப்கள் வருகின்றன, குறிப்பாக டெக்னாலஜி துறையிலும். ஆனால் சமீபத்தில் மிகவும் பிரபலமாகியுள்ள ஸ்டார்ட் அப்கள் சில உள்ளன. அவற்றில் ஒன்று பெரும்பாலும் ஃபுட் டெலிவரி செயலிகளாகும். அவர்கள் அதில் நல்ல லாபம் சம்பாதிக்கிறார்கள், சந்தேகமில்லை. அதாவது ஸ்டார்ட் அப்புகள் பெரும்பாலும் சேவை துறையில் தான் அதிகம் உருவாகின்றன. குறிப்பாக உணவு டெலிவரி ஆப்புகள், புதிய பிஸ்கட், ஐஸ்கிரீம் போன்ற உணவு சம்பந்தப்பட்ட புதுமைகள் தான் அதிகம் காணப்படுகின்றன. ட்ரோன்கள் அல்லது டெக்னாலஜி துறையில் பல ஸ்டார்ட் அப்புகள் வந்தாலும் அதிகமாக கவனத்தை ஈர்ப்பது இந்த உணவு டெலிவரி நிறுவனங்கள் தான். அவர்கள் ஏன் இதுபோன்ற ஸ்டார்ட் அப்புகளுக்கு செல்கிறார்கள் என்று நமக்கு தோன்றுவதுண்டு. அதாவது நமது நாட்டின் வேலையில்லாத படித்த இளைஞர்கள் பணத்திற்காக அவர்களுடைய அறிவின் 10% கூட இந்த உணவு டெலிவரி செயல்களில் வேலை செய்யும் போது பயன்படுத்துவதில்லை. ஓரிடத்திலிருந்து உணவை எடுத்துக்கொண்டு ஆர்டர் செய்த வேறொரு இடத்திற்கு கொண்டு சேர்க்கும் வேலையை மட்டுமே அவர்கள் அங்கு செய்கிறார்கள். அது தேவையற்றது என்று piyush goyal கூறவில்லை, நாமும் அதை தேவையற்றதாக கருதவில்லை. ஆனால் ஒரு நாடு தனது முழு திறனையும் பயன்படுத்தாத போது ஏற்படும் ஒரு வருத்தத்தின் வெளிப்பாடாக அமைந்ததால் தான் அமைச்சரின் அந்த அறிக்கை நாடெங்கும் பரவியுள்ளது. இது ஒரு தொடக்கமாக அமையும் என்று சொல்லலாம். இந்தியாவையும் சீனாவையும் ஒப்பிட்டு சில விஷயங்களை கூறியுள்ளார் அமைச்சர். சீனாவில் AI தொழில்நுட்பம், பேட்டரி தயாரிப்பு துறை, ரோபோட்டிக்ஸ் துறை அனைத்தும் வேகமாக வளர்ந்து வருகின்றன. குறிப்பாக எலக்ட்ரிக் கார்கள் மற்றும் பேட்டரிகளின் உற்பத்தியில் AI துறையில் சீனா உலக அளவில் முன்னிலை வகிக்கிறது. அதே நேரம் நாம் என்ன செய்கிறோம்? Healthy ice cream, healthy biscuit, healthy chocolate, உணவு டெலிவரி ஆப்புகள் எப்படி உருவாக்குவது என்று மட்டுமே யோசிக்கிறோம். நாம் இதுவரை அடைந்ததில் மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் நிறைய முன்னேறி உள்ளோம் என்பதும் ஒரு உண்மைதான். ஆனால் நாம் உலகில் முதலிடத்தில் இருக்கிறோமா அல்லது உலகை வழி நடத்துகிறோமா என்று கேட்டால் இல்லை. இது போதுமா என்று கேட்டால் போதாது. எனவே நாம் இன்னும் நிறைய முன்னேற வேண்டும். நமது நாட்டின் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கும் பணக்கார வணிகர்களுக்கும் எந்த ரிஸ்கும் எடுக்காமலேயே முன்னேற வேண்டும் என்பது நோக்கமாக உள்ளது.
சீனாவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன என்றும் கூறியுள்ளார் அமைச்சர். அதாவது நாம் வேறு எந்த நாட்டையும் நகலெடுப்பதற்கு பதிலாக படைப்பாற்றலுடன் புதுமையாக நமது நாட்டில் பலவற்றை உருவாக்க வேண்டும். ஒரு உதாரணம் சொன்னால் சீனாவில் அவர்களுக்கு சொந்தமான யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற தளங்கள் எல்லாம் உள்ளன. ரஷ்யாவிலும் அதுபோல் உள்ளது. ஆனால் இந்தியாவில் உள்ளதா என்றால் இல்லை. இந்தியா யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக் போன்றவற்றை பயன்படுத்த மட்டுமே செய்கிறது. இந்திய நிறுவனங்கள் அதே மாதிரியான பொருட்களை உருவாக்குவதில் அல்லது நிறுவனங்களை உருவாக்குவதில் இன்னும் வெற்றி பெறவில்லை அல்லது அதற்காக தீவிரமாக முயற்சிக்கவில்லை. நம்மால் டிக்டாக் போன்ற ஒரு சர்வதேச அளவிலான பிளாட்ஃபார்மை உருவாக்கி உலகுக்கு கொடுக்க முடியவில்லை. இவை அனைத்தையும் செய்வதற்கான திறன் இந்தியாவிடம் நிச்சயம் உள்ளது. இருந்தும் செய்யவில்லை என்பதுதான் வருத்தமாகும். அதாவது இந்தியர்கள் நினைத்தால் முடியும். அதற்கான திறமை உள்ள இளைஞர்கள் இந்த நாட்டில் ஏராளமாக உள்ளார்கள். இந்திய நிறுவனங்கள் எப்போதும் எளிதான வழிகளையே தேர்வு செய்கின்றன. உதாரணத்திற்கு நமது நாட்டில் கல்வியை முடித்த இளைஞர்கள் பலர் ஒரு வணிகத்தை தொடங்க திட்டமிட்டால் உடனே ஒரு கஃபே தொடங்க முடிவு செய்வார்கள் அல்லது ஒரு உணவகம் தொடங்குவார்கள். இல்லையென்றால் ஒரு பேக்கரி அல்லது ஜூஸ் ஷாப் தொடங்க முடிவு செய்வார்கள். இங்கு புதுமையாக படைப்பாற்றலுடன் பொருட்களை உருவாக்கி அதை இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் விற்கும் வணிகத்திற்கு செல்பவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாகும். அதிகமாக சேவைகளில் கவனம் செலுத்துபவர்கள்தான் இங்குள்ள வணிகர்கள். அதாவது ரிஸ்க் எடுப்பதில்லை, படைப்பாற்றலுடன் சிந்திப்பதில்லை. இது போதாது என்பதைத்தான் மத்திய அமைச்சர் சொல்கிறார். இந்திய அரசு நிறைய திட்டங்களை வகுக்கிறது, நிறைய திட்டங்கள் மூலம் தொழில் முனைவோரை ஆதரிக்கிறது. ஏஐ டெக்னாலஜியில் ரோபோட்டிக்ஸ் துறையில் நிறைய வேலை செய்ய முடியும் இந்தியாவிலேயே. ஆனால் பல நிறுவனங்கள் எளிதாக லாபம் ஈட்டுவதற்காக அல்லது ஒரு பாரம்பரிய முறையிலிருந்து வெளியேறுவதில்லை. அதைத்தான் கடுமையாக விமர்சித்துள்ளார் piyush goyal. இது நாங்கள் பெரிய ஸ்டார்ட் அப் தொடங்கியுள்ளோம் என்று பெருமை பேசிக்கொண்டு சேவைத்துறையில் மட்டும் கவனம் செலுத்தும் நபர்களுக்கும் உணவு டெலிவரி ஆப்ஸ் போன்றவற்றை மட்டுமே உருவாக்குபவர்களுக்கும் பெரிய வெட்கக்கேடாக அமைந்துள்ளது. அதாவது நீங்கள் ஒன்றுமில்லை என்பதைத்தான் piyush goyal கூறியுள்ளார். சீன நிறுவனங்களை பாருங்கள், சீன இளைஞர்களை பாருங்கள், அவர்களின் படைப்பாற்றல் மற்றும் புதுமைகளை பாருங்கள் என்று அவர் சொன்னபோது அது நம்மை நாமே சுய பரிசோதனை செய்ய வேண்டும் அல்லது நாம் உண்மை நிலவரத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக உணர்த்தியுள்ளது. இந்தியாவின் பெரிய சாதனையாளர்கள் போல் காட்டிக்கொண்ட ஸ்டார்ட் அப்புகள் இனி அசையத் தொடங்குவார்கள், சிந்திக்க தொடங்குவார்கள். படைப்பாற்றலுடன் பெரியவைகளை உருவாக்கினால்தான் நாட்டிற்குள் கூட மதிப்புண்டாகும் என்பதை புரிந்து கொண்டால் நாட்டில் ஒரு புதிய திருப்பம் ஏற்படும். மிக தெளிவாக அவ்வளவு கடுமையான மொழியில் பேசியுள்ளார் அமைச்சர். அந்த காணொலிகள் யூடியூபில் காண கிடைக்கின்றன. அவ்வளவு கோபத்துடன் piyush goyal பேசியுள்ளார். அதாவது உதாரணம் கொடுத்து சீன நிறுவனங்கள் என்ன செய்கின்றன, இந்திய ஸ்டார்ட் அப்புகள் என்ன செய்கின்றன என்று அவர் வெட்கப்படுத்திவிட்டார் இந்தியாவின் பெரிய மனிதர்களாக நடித்தவர்கள் அனைவரையும். இனி பலர் படைப்பாற்றலுடன் பலவற்றை செய்ய ஆரம்பிப்பார்கள் என்று நம்பலாம்.